ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சனி பகவான் ஒரே ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இரண்டரை ஆண்டுகள் ஒருமுறை பெயர்ச்சி ஆவார். இந்த வகையில் இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க உள்ளது. இதில் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். எந்த ராசிகள் பாதிக்கப்படுவார்கள்? சனி பாதிப்பிலிருந்து விடுபட செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்களை இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். சனி பகவான் கர்மகாரகன் என அழைக்கப்படுகின்றார். ஒருவரின் செயலுக்கு ஏற்ற பலனை தரக்கூடியவர். அந்த வகையில் ஒருவர் சிறப்பான செயல்கள், தர்ம காரியங்கள் செய்யும்போது சனியின் ஆசீர்வாதத்தை பெறுகிறார். ஆகவே ஒருவர் ஒழுக்கக்கேடான செயல்களில் ஈடுபடும் போது அவர் சனியின் மூலம் அசுபவ விளைவுகளை எதிர்கொள்கின்றார். சனி பகவான் தரக்கூடிய அசுபவ பலன்களிலிருந்து விடுபட நாம் செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். சனி பகவான் ஒரே ராசியில் சஞ்சரிக்கும் போது அந்த ராசிக்கும் அதற்கு முன் மற்ற பின் உள்ள ராசிகளை ஏழரை சனி பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த ஏழரை சனியானது மூன்று பகுதியாக நடக்கும். எடுத்துக்காட்டாக தற்போது மீன ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகின்றார். அதனால் மேச ராசிக்கு ஏழரை சனி தொடங்கும். மீன ராசியில் இருக்கும் இரண்டரை ஆண்டுகளுக்கு மேஷ ராசிக்கும் விரய சனியும், பின்னர் மேஷ ராசிக்கு வரும் போது ஜென்ம சனியும், மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சனி மாறிய பின்னர் பாத சனி என மொத்தம் ஏழரை ஆண்டுகள் சனி பகவான் சோதிப்பார். இந்த ஏழரை சனி காலத்தில் சனி பகவான் கடுமையாக பாதிப்பை ஏற்படுத்துவார். ஏழரை சனி நடக்கக்கூடிய ராசிகள் தங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்புள்ளது. தங்கள் வேலை, தொழில் தொடர்பான விஷயத்தில் அசுபமான பலன்களையும் சிக்கலான சூழ்நிலையும் சமாளிக்க வேண்டிய சூழல் உள்ளது. உத்தியோகஸ்தர்கள் பதவி, சம்பள உயர்வில் தடை ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் செயலில் நிதானமும் ஒழுக்கமற்ற நிலையும் இருக்கும். சனி பாதிப்பிலிருந்து விடுபட எளிய பரிகாரம். சனியின் பாதிப்பில் இருக்கும் ராசிகள் சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பதும் அனுமனை வழிபாடு செய்வதும் சனி ஸ்தோத்திரத்தை உச்சரிப்பதும் நல்லது. இதனால் உங்களின் அபாயமான சூழல் குறையும். உங்கள் குடும்பத்தில் வெளியிடத்திலும் ஒழுக்கத்துடன் நடந்து கொள்வது அவசியம். உங்கள் பேச்சு செயலில் நிதானம் தேவை. நேர்மறையான சிந்தனையும் இனிமையான பேச்சும் அவசியம். நிழலின் அருமை வெயிலில் அலைபவருக்குத்தான் தெரியும் என்பார்கள்.
அந்த வகையில் வெயிலில் அலைந்து திரிபவர்களுக்கு இளைப்பாற நிழலை ஏற்படுத்தி தருவதும் தாகத்தை போக்க சுத்தமான தண்ணீர் தருவதும் மிகப்பெரிய புண்ணியமாக இருக்கும். சனிக்கிழமைகளில் அதிகாலையில் குளித்து சுத்தமான ஆடைகளை அணிந்து தூய மனதுடன் வீட்டில் பூஜை செய்வது, அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வரவும். உங்கள் ராசிக்கு ஏழரை சனி அல்லது ஜாதகத்தில் அசுபமான இடத்தில் சனி பகவான் இருப்பின் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வெல்லம் மற்றும் கருப்பு எள் கலந்த நீரை அரச மரத்திற்கு ஊற்றவும். தினமும் சூரிய பகவானுக்கு ஆர்க்கியம் செய்யவும். மாலை நேரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிய தீபத்தில் கருப்பு எள் திரியில் அரச மரத்திற்கு கீழே ஏற்றி வழிபாடு செய்யவும். சனி பகவானின் நல்லருளை பெற்றிட ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடிய ராசிகள் அனுமன் சாலிசா, விநாயகர் காயத்ரி மந்திரங்களை உச்சரிக்கவும். இதன் மூலம் உங்களின் இன்னல்கள் குறையும். முடிந்த போதெல்லாம் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வரவும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.